உறவுகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவன் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, கணவன்மார்களே, எங்களுடைய மனைவிமார்கள் வெறுமனே எங்களிடத்திலே பணத்தையும் உணவையும் ஆடையை மாத்திரம் அவர்கள் எதிர்பார்க்கக்கூடியவர்கள் அல்ல. இதனையும் எதிர்பார்ப்பார்கள். ஆனால் அவர்களிடத்திலே சில வித்தியாசமான எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. அவர் என்னோடு கதைக்க வேண்டும், அவர் என்னோடு பேச வேண்டும், அவர் என்னோடு கொஞ்ச வேண்டும், அவர் என்னை அவரோடு பிரயாணங்களிலே அழைத்து செல்ல வேண்டும். சுற்று பிரயாணங்களாக இருக்கட்டும், அல்லது வேறு சொந்தக்காரர்களுடைய வீட்டுக்காக இருக்கட்டும், அல்லது அவர்களுடைய குடும்பத்திலே நோயிற்று இருப்பவர்களை பார்ப்பதாக இருக்கட்டும், இவைகளையெல்லாம் எங்களோடு சேர்ந்து போக வேண்டும், நான் செல்ல வேண்டும் என்று ஆவலோடு இருக்கிறார்கள். நிறைய சகோதரிகள் கவலைப்பட்டு சொல்கிறார்கள், எனது கணவன் எல்லாவற்றையும் தருகிறார், ஆனால் என்னையும் எனது குழந்தையையும் ஒரு சுற்று பிரயாணம் கூட கூட்டி சென்றது கிடையாது. நாங்கள் அவர்களோடு ஒரு சிறிய பயணம் கூட சென்றது கிடையாது. ஒரு நோயாளியை பார்க்கவோ அல்லது சொந்தக்காரர்களுடைய வீட்டுக்கோ எனது கணவனோடு நானும் பிள்ளைகளும் சென்றது கிடையாது என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த கணவன்மார்களே, எங்களுடைய மனைவிமார்கள் பெண்களுடைய உளவியலை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் வெறுமனே ஆடையையும் சாப்பாட்டையும் பணத்தையும் மாத்திரம் அவர்கள் எங்களிடத்திலே எதிர்பார்க்கக்கூடியவர்கள் அல்ல. எனது கணவனோடு நான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். கணவனோடு பேச வேண்டும், கணவன் எங்களை அழைத்துச் செல்ல வேண்டும், நான்கு இடங்களுக்கு எங்களை கூட்டிச் செல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். இதே நேரத்திலே இன்னும் சில கணவன்மார்கள் நினைக்கிறார்கள், கட் அண்ட் ரைட்டாக நடந்து கொள்கிறார்கள். சில பொழுது மேலதிகமாக ஆசைப்படும் பொழுது, எனக்கு இந்த ஆடையை வாங்க ஆசைப்படுகிறேன், அல்லது எனது குழந்தைகளுக்கு இந்த ஆடையை வாங்க வேண்டும், அல்லது இந்த இனிப்பு பண்டத்தை, இந்த ஸ்வீட்டை சாப்பிட வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படும் பொழுது இதனை அவர்கள் மறுக்கிறார்கள். கணவன்மார்கள் எதனால் மறுக்கிறார்கள், எந்த அடிப்படையில் மறுக்கிறார்கள் என்றால், நாங்க சின்ன காலத்துல இதெல்லாம் சாப்பிட்டது கிடையாது, நாங்க எங்களை சின்ன காலத்துல எங்களை உம்மா வாப்பா மார் எங்களுக்கு இரண்டு பிறநாளைக்கு மட்டும்தான் ஆடை வாங்கி தந்திருக்கிறாங்க, ட்ரெஸ் வாங்கி தந்திருக்கிறாங்க. எனவே உங்களுக்கு இப்ப இடையிடையே உங்களுக்கு வாங்க முடியாது. ஒரு கல்யாணத்துக்கு எங்களுக்கு ஆடை தேவைப்படுகிறதா, அது வாங்க வானம், நீங்க நீங்க பிறநாளைக்கு வாங்கினத்தை விடுங்க என்றெல்லாம் காரணங்கள் கூறி தான் சிறு சிறிய வயதிலே சிறுபிராயத்திலே கஷ்டப்பட்டது போன்று இப்பொழுது வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை மனைவி மீதும் குழந்தையின் மீதும் திணிக்க நினைக்கிறார்கள். இது தவறான ஒரு முடிவாக இருக்கிறது. சிறிய வயதிலே நாங்கள் அப்படித்தான் இருந்தோம். ஒரு ஆடைதான் ஹஜ்ஜி பெருநாளைக்கு வாங்கிய, நோன்பு பெருநாளைக்கு வாங்கிய ஆடையைத்தான் ஹஜ்ஜி பெருநாளைக்கு நாங்கள் கழுவி அயன் பண்ணி மடித்து விட்டு உடுப்போம். புதிய ஆடைகள் தன் பெற்றோர்கள் வாங்கி தர மாட்டார்கள். அப்படி நாங்கள் சிறிய வயதிலே வளர்ந்திருக்கலாம். ஆனால் இன்று உலகம் மாறிவிட்டது. அல்லாஹு தாலா வசதி வாய்ப்புகளை தந்திருக்கிறானா, அவர்களுக்கு செய்ய வேண்டிய இந்த இடை செலவுகள், இந்த மேலதிக செலவுகளையும் எனது கணவன் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, மனைவிமார்களும் குறிப்பாக மனைவிமார்களும் சகோதரிகளும் கணவனுடைய நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலே கணவன் வசதி வாய்ப்போடு இருந்தால் இந்த விஷயங்களை செய்ய வேண்டும். அதாவது இரண்டு விஷயங்கள், அவர்கள் ஒருபோதும் ஆடையையும் சாப்பாட்டையும் பணத்தையும் எதிர்பார்ப்பார்கள் இல்லை. அவர்கள் எங்களோடு இருக்க வேண்டும், பயணிக்க வேண்டும், எங்களோடு வெளியே செல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். இரண்டாவது, எங்களிடத்திலே பணம் இருக்கும் பொழுது மேலதிகமான சிறிய சிறிய செலவுகளை எதிர்பார்க்கிறார்கள். அதனையும் நாங்கள் செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா எங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத் செய்வான். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.